வணக்கம். பல சீதோஷணங்களை தாண்டி பூத்து குலுங்குற இந்த மந்தாரை மலர்களோடும் காலை பசியாறும் இந்த பறவைகளோடும் உங்களை இந்த காணொளிக்கு வரவேற்கிறேன். வெயில் உக்கரம் அடையிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பணிகள் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்கலான் இருக்கோம்.
ம்.
இது இந்த நிழற்பந்தல் கை வெயில் இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு வாரத்துல வந்து 3 இலக்க எண்ணுக்கு போகுது அப்படின்னாங்க. கேட்டு பகிர்ந்துச்சு. ஒண்ணு செடி தாங்குதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி வெயில்ல வந்து வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு தான் கடினமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நிழல் பந்தல, ஒரு தற்காலிக நிழல் பந்தல், இது நிரந்தர நிழல் பந்தலா போடணும் அப்படின்னு ஆசை. அதுக்கான நேரமும் பணமும் இல்லாதனால இப்போதைக்கு சும்மா ஒரு தற்காலிகமா போட்டு வச்சிருக்கிறோம். எல்லாம் சும்மா அப்படி அங்க இங்க மரத்துலயும் இங்க இருக்கிற இதுலயும் கட்டி வச்சிருக்கோம். இது எதுக்குன்னா இந்த ஓரினோக்கோ இந்த வாழை இருந்த 3 இருந்தது, அதுல தாய் மரம் முழுசா காலி ஆயிருச்சு, அதனோட குட்டி அதுவும் காலி ஆயிருச்சு. ஒன்னே ஒண்ணு மட்டும் இருக்குது. ஏதாவது வருதா பார்க்கலாம். இந்த கொஞ்சம் வெயில்ல இருந்து கொஞ்சம் தணிக்கிற வகையில பண்ணலாம். இந்த பந்தல் போட்டு வச்சிருக்கு. அது சீதா மரம், அது ரொம்ப வருஷமா இருக்குது. ஒன்றும் பெருசா அதுக்கான ஒரு நல்ல ஒரு உரமும் தண்ணியும் கொடுத்தாலுமே இன்னும் பெருசா தழைச்சு வரல. பார்ப்போம் இந்த நிழல் பந்தல் எதனா உதவுதா இல்லையா அப்படின்றது வருங்காலத்துல பார்ப்போம்.
ம்.
ட்ரம்பட் மலர்கள் இது வெயில் வர்றது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதிகமாக பூத்திருக்கு இந்த வசந்த காலத்துல. இந்த வருஷம் நிறையவே பூத்திருக்கிறது பார்க்க முடியுது. ஒன்றும் பெருசாக இதுக்கு இந்த பிரத்யேகமாக எதுவும் பண்ணல, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லி இதில் காமிக்கிறேன். இது வேப்ப இப்போதான் துளிர் விட ஆரம்பிக்குது. வேப்பம் கொழுந்து அப்படிம்பாங்களே, அதுதான் இது. நிறைய தடவை வந்து வந்து எங்கள் அம்மனி பார்த்துட்டு போயிட்டாங்க. இது என்ன ஆச்சுன்னு தெரியலையே, வருமா இல்லையான்னு தெரியலையே, எல்லாமே கொட்டி போச்சு ஆஹா அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துல இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அழகா சில பல கொழுந்துகளை விட்டுருக்கு அங்கங்க.
இதே வேம்போட வளர்ச்சி சில நாட்களில் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத அங்கே காமிக்கிறேன். நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரக்கன்றோடு, இது மரக்கன்றுன்னு சொல்லமா தெரியல, நல்லா வளர்ந்து நீளமாக வளர்ந்துருக்கு. அது கூட சில மலர்களையும் வச்சு அதுக்கு துணையாக இருக்க மாதிரி செஞ்சுருக்கு. ஆரஞ்சு மரமும் நிறைய பூக்கள் விட்டு பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பூக்கிற சமயத்தில் நல்ல ஒரு நறுமணம் தோட்டம் பூரா பரவி இருக்கும். அது வெளியே வந்து நுகர்றதுக்கே அவ்வளோ நல்லதாக இருக்கும்.
ஐ, திராட்சை. ம்.
திராட்சை வந்து விட்டது. இதுதான் தாம்சன் சீட்லெஸ்ஸு.
ம்.
போன தடவை தாம்சன் கிரேப்லெஸ் ஆயிடுச்சுன்னு போட்டிருந்தேன். இந்த தடவையும் அதுதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் செஞ்ச அறுவடையில் முதலாவது பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் லீஃப் லெட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லெட்டஸில் ஒரு வகை. இதுவும் வந்து நூலகத்தில் இலவசமாக கொடுத்த விதையில் போட்டது தான். மனம் கொடாமல் வந்திருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
ஓகே, கேரட்டு நினைவு இருக்குமான்னு தெரியல. போன இல்லை ரொம்ப நாள் முன்னாடி எடுத்த காணொலியில் போட்டிருந்தேன். இந்த நூலகத்தில் இலவசமாக கொடுத்த விதைகளை போட்டோம், வருதா இல்லையான்னு. சும்மா பேருக்காக கொடுக்குறாங்களா இல்லை உண்மையாக வருதான்னு சொல்லி போட்டோம். அது வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் கேரட் வருமா இல்லையான்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தது. சரி, இது வருதோ இல்லையோ, இப்போ பூ விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இனிமேல் கொண்டு இது வச்சிருக்கிறது நல்லதில்லை, அதனால அதுக்கு முன்னாடி எடுத்துருவோம்னு சொல்லி இங்கே எடுக்க வந்திருக்கிறோம். எடுத்துருவோம் இன்னைக்கு. முத்துலாமண்ணா, என்ன தெரியுதா?
ம்.
கேரட்டு தெரியுதா?
ம். ம். இருக்கும் சுண்டெலி மாதிரி எடுங்க.
ஆஹா, முதல் கேரட்டு பிரமாதமான கேரட்டா வந்துக்குது.
சரி கொடுங்க. ம்.
ஓகே, அடுத்து கேரட்டு. இது கேரட் வளர்ப்பு பத்தியும் பார்த்தேன். என்னடா இது நல்லா ஊட்டி கேரட் மாதிரி பெருசு பெருசா நீளமா வராம இது மட்டும் இருக்கு அப்படின்ட்டு.
நைட்ரஜன் அதிகமாக இருந்தால் அது மாதிரி ஏறி இருக்குமா? அதாவது இந்த மாதிரி காமிக்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய வேர்கள் நிறைய இருந்ததுன்னா நைட்ரஜன் அதிகம் போட்டிருப்பீங்க. அதனால தான் வந்து தழையும் நல்லா அழகாக வரும். உங்களுக்கு இது வைக்கணும்னா கேரட் இந்த கிழங்கு தானே இது, அது மாதிரி வைக்கணும்னா நல்லா நீட்டாக பெருசாக வரணும் அப்படின்னா நிறைய பாஸ்பரஸ் சத்து போடணும் அப்படின்றாங்க. நைட்ரஜன் அதிகமாக இருந்தால் இந்த பிரச்சனை வரும். நிறைய இந்த ஏரி கேரட்டுன்றாங்க, ஏரட்டுன்றாங்க. Not bad I would say. என்ன ஒன்றும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ம்.
ஒன்றுமே போடாதுக்கு இவ்வளோ தூரம் வருது.
இந்த அங்க கார்னர்ல இன்னொன்னு இருக்கு பாரு.
இருக்கு.
ம்.
கேரட்டு இலவசமாய் கொடுத்த விதைகளை கொண்டு அறுவடை செஞ்ச கேரட்டு மொத்தமே இவ்வளோதான். நிறையலாம் வாங்கலை, ஏன்னா எது முன்னாடிலாம் போட்டு கேரட்டே ஒன்றும் அறுவடை பண்ண முடியல. சரி எப்படி தான் வருதா இல்லையா, இல்லை இது தேவையில்லாத வேலையா அப்படின்னு பார்த்தோம். நிறைய கற்றுக்கிட்டோம். இது ஓரளவு நம்பிக்கை கொடுக்குது. இன்னும் அடுத்த தடவை பயிர் பண்ணும்போது இன்னமும் வெற்றிகரமான ஒரு அறுவடையை பார்ப்போம் அப்படின்னு நம்புகிறேன். அந்த முதல்ல கேரட் எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. இது அப்படியே விட்டுருந்தா இதுவும் விதை விட ஆரம்பிச்சிடும். சரி, அதுக்கு முன்னாடி பீட்ரூட் முன்னாடிலாம் வச்சிருந்துருக்கோம். ஒரு தழையெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு, கிழங்கே வந்தது இல்லை. சரி, இந்த தடவை ஒழுங்காக பார்த்துக்கிட்டோன்னா நல்லா வருமா அப்படின்னு பார்த்தோம். அதுக்கான முழு விடை இப்போதான் தெரிய போகுது. ஏன்னா வெயில் காலம் நெருங்கிறதுனால இனிமேல் இந்த குளிர்கால பயிர்களை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்துடுறோம். டேங்க அப்பா எப்படி வந்திருக்கு பாருங்க.
என்ன உங்க வாய் திறந்து
அப்பா எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இலைகளை சொன்னேன் நானு, கிழங்கு சொல்ல, கிழங்கு சின்னதா தான் இருக்கு.
ம்.
இலைகள் பெருசா நல்லா அழகா இருக்கு. சின்ன சின்னதா இருக்கு.
சரி எடுங்க, பொரியல் செஞ்சிடலாம்.
பறிச்சதுல பாத்தீங்கன்னா அடிப்பாகம் கிழங்கு கொஞ்சம் ஓரளவு கணிசமா வந்த கிழங்குகள் இது. நல்லா டாப்பு பார்த்தீங்கன்னா நல்லா அழகா நிறைய இலைகள் இருக்கு. ஸோ இலையை வந்து கீரை மாதிரி உபயோகிச்சுக்க வேண்டியதுதான். அது எல்லாரும் பண்றதுதான் நம்ம ஊர்லயும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவு இல்லை. தெரியுதா?
பெருசாக இல்லை, ஆனால் நிறைய தழையை வந்திருக்கு. இதுக்கும் நைட்ரஜன் அதிகமாக கொடுத்தா தழை அதிகமாக வரும். மணிச்சத்துன்றது phosphorus, phosphate, try phosphate, phosphorus அது கொடுத்தீங்கன்னா கிழங்கு வகை சமாச்சாரங்களுக்கு நிறைய பாஸ்பேட்டு தேவை அப்படிங்கிறாங்க.
ஓகே.
சென்ற காணொலியில் தக்காளி நாற்றுகளாய் பார்த்தது தான் இங்கே நல்லா வளர்ந்து நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கு. தக்காளி செடி பொறுத்த மட்டும் நல்லா வளருதுங்க. ஆனால் காய்கள் வரும்போது ஏமாற்றமே மிச்சமாக இருக்குதே அப்படிங்கிறதான் இந்த காலம் மாதிரி இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நிறைய காய்ச்சிருக்கு. இது போன வருடம் வைத்த தக்காளி செடி நான் டிட்டர்மினன்ட் வகை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வருடமும் நல்லா காய்ச்சி நிறைய பிஞ்சுகளை வச்சுருக்கு. பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நேர்கொண்ட பார்வை நிமிர்ந்த நன்னடை அப்படிங்கிற காலம்லாம் மலை ஏறி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் தலையை தொங்க போட்டு கழுத்து வலிக்க வலிக்க திரையை முறைச்சி பார்த்த வண்ணம் தான் இருக்கிறோம். இந்த பழக்கம் நமக்கு மட்டும் இல்லாமல் பின்வரும் நம் சந்ததிகள் அப்படிங்கிற மாதிரி இளைய பிள்ளைகளையும் இந்த பழக்கத்துக்கு ஆட்படுத்திடுறோம். அது மாதிரி இருக்கிற பிள்ளைகள் தோட்டத்தின் மேலே ஒரு மீள முடியாத ஒரு ஈர்ப்போடு இருக்கணும், இயற்கையோடு ஒன்றி வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுவிக்கும் வகையில் தான் இந்த சின்ன பொம்மைகள்லாம் வாங்கி தோட்டத்தில் வச்சேன். இது மூலமாக ஆவது பிள்ளைகள் அந்த மாமா வீட்டுக்கு போனோம், அங்கே இது மாதிரி அழகான பொம்மைகள்லாம் பார்த்தோம், பச்சை பசேல்னு இருந்தது, ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க ஆழ் மனதில் ஊறி அவங்களும் வரக்கூடிய காலங்களில் இயற்கையோட ஒன்றிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வேலையை பண்ணிச்சு. மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.